வணக்கம் நண்பர்களே. GFR 2017 பட்ஜெட் ரிலேட்டட் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர். அது எப்படி பார்க்குறதுனா, முன்னாடிலாம் அது கொஞ்சம் ஒரு ரெஜிஸ்டர் போட்டு எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த பப்ளிக் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் வந்த அப்புறம் PFM system வந்து அதுவே வார்னிங் கொடுத்துரும், உங்களுக்கு இவ்வளோ தான் இதில் பட்ஜெட் இருக்குன்னு. ஏன்னா வருஷ தொடக்கத்தில் எவ்வளோ அலோகேட் ஆகிருக்குன்னு நம்ம அதில் என்ட்ரி போட்டிருப்போம். செலவாக செலவாக ஹெட் வைஸ், ஏன்னா அப்ஜெக்ட் ஹெட் வைஸ் தனித்தனியாக அமௌண்ட் போட்டு வச்சுருக்கணும். ப்ரொஃபஷனல் சர்வீஸ் எவ்வளவு, மைனர் ஒர்க்ஸ் எவ்வளவு, மேஜர் ஒர்க்ஸ் எவ்வளவு, சப்ளை அண்ட் மெட்டீரியல் எவ்வளவு, ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ் எவ்வளவு, ட்ராவல் எக்ஸ்பென்ஸ், சேலரி எவ்வளோ, எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுருப்பாங்க. அதை பில் பாஸ் பண்ண முன்னாடியே PFMS பார்த்துக்கிறது. முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெஜிஸ்டரில் சாங்ஷன் கொடுக்குறதுக்கு முன்னாடியே இந்த வருஷம் அலோகேட், இப்போ சப்போஸ் இது ப்ரொஃபஷனல் சர்வீஸ்னு வச்சுக்கோங்க, 1 கோடி அலோகேட் ஆகிருக்குன்னா 1 கோடி. இப்போ இந்த பில்லு ஒரு பில் எழுதியிருக்கிறாங்க, முதல் பில்லுன்னு வச்சுக்கோங்க. இந்த பில்லு ஒரு லட்சம், அப் டு this பில்லும் அது 1 லட்சம், ஏன்னா இதான் முதல் பில்லு. ஸோ பேலன்ஸ் எவ்வளவு, 99 லேக்ஸ் அப்படின்னு போட்டு இப்படி காலம் போட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பில்லு இன்னும் 2 லட்சத்துக்கு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பில்லு 2 லட்சம், அப் டு this bill ஏற்கனவே ஒன்று இருக்காங்க 3 லட்சம், 3 லட்சத்தை ஒன்றுலேருந்து கழிச்சோம்னா 97 லேக்ஸ்னு பேலன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி எழுதி தான் சாங்ஷன் இஷ்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி பில் ரிஜிஸ்டர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, பில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் எக்ஸ்பெண்டிச்சர் கண்ட்ரோல் ரெஜிஸ்டரில் என்ட்ரி போட்டுட்டு தான் பண்ணணும், பில் பாஸ் பண்ணணும். அதே மாதிரி பில் ஃபார்ம்லேயே எப்படி இருப்பாங்கன்னா, நார்மலி ஹெட் வைஸ் தான் பில் இருக்கும். அந்த பில்லில் எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ளூட் முதல் total allocation for the year under the head and expenditure included in the bill எவ்வளவு, expenditure progressive expenditure up to this bill. So இதே ஹெட்டில் இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்க அந்த டோட்டலையும் அதில் போடணும். இதெல்லாம் அந்த ரெஜிஸ்டர் தான் அப்படி எடுத்துக்கலாம். So balance available. So balance available எப்பயுமே மைனஸ் போகக்கூடாது. ஜீரோனா அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி முன்னாடி சரி பார்க்காம பண்ண முடியாதுன்னு மேனுவலாக தான் பார்த்து கரெக்டாக இருக்குன்னா அவங்க சர்டிஃபிகேட் கையெழுத்து போடணும், டிடிஓ கையெழுத்து போடல, HO DDO அவங்கெல்லாம் கையெழுத்து போடணும். அந்த மாதிரி இருந்தது. இப்போ PFMSல அதுவே பார்த்துக்கிடுது. இந்த துரட்டு கொஞ்சம் கம்மி. சரி, சப்போஸ் ஃபண்டு தேவைப்படுது அப்படின்னா எக்ஸஸ் ஃபண்ட் வந்து சப்ளிமெண்ட்ரி கிராண்ட்டுக்கு போகலாம், இல்லைனா ரீஅப்ராப்ரியேஷனுக்கு போகலாம், அல்லது கண்டிஞ்சன்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து அட்வான்ஸ் வாங்கலாம். கண்டிஞ்சன்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து அட்வான்ஸ் வாங்குறது மினிஸ்ட்ரி டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அவங்க வந்து ஓவரால் அந்த ப்ராஜெக்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, ரீஅப்ரோப்ரியேட் பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா நியூ சர்வீஸ் வந்து அதில் பண்ண முடியாது. அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். புது இது ப்ராஜெக்ட் வந்து ஏன்னா பார்லிமெண்ட் எந்த இதுக்கு அப்ரூவ் பண்ணிருக்காங்களோ அதுக்கு தான் நம்ம செலவழிக்க முடியும். ஸோ புது எக்ஸிஸ்டிங்குள்ளே தேவைன்னா நீங்கள் 10% வரைக்கும் ரீஅப்ராப்ரியேஷன் நீங்கள் பண்ணலாம்.
யாருக்கு பவர்னால் செக்ரட்டரி உங்களுக்கு பவர் இருக்குது, ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டும் பவர் இருக்குது. ஆனால் 10% வரைக்கும் உள்ள வித்தின் 10%. அது எந்த மாதிரினா எதனாலும் மாற்றிக்கணும்லாம் கிடையாது. அது டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவரில் டீட்டெயில்டாக இருக்குது. லைக் எக்ஸ்பெண்டிச்சரில் ஓட்டட் எக்ஸ்பெண்டிச்சர், சார்ஜ் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்த்துருக்கோம். ஸோ அதுக்குள்ளே இன்டர்சேஞ்ச் பண்ண முடியாது. கேபிட்டல் ரெவென்யூக்குள்ளே இன்டர்சேஞ்ச் பண்ண முடியாது. சேலரிலேருந்து மற்றதுக்கு அனுப்ப முடியாது. மற்றதுலேருந்து சேலரி கொண்டு வரலாம், மற்ற சேலரிலேருந்து மற்றது கொண்டு போகக்கூடாது. அது மாதிரி அப்ஜெக்ட் ஹெட்டில். ஸோ இவ்வளவு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு அதிலேருந்து எடுக்கிற அமௌண்ட்டை வந்து செலவழிக்கணும்னா பண்ணிக்கலாம். அது ரீஅப்ராப்ரியேஷன். ரீஅப்ராப்ரியேஷனுக்கும் பணம் இல்லை, வழி இல்லை அப்படின்னா நியூ அப்ராப்ரியேஷன் பார்லிமெண்ட்டில் வாங்குறதுக்கு அதுக்கு டைம் இல்லை. அது வாங்கலாம், வாங்கினா அதுவும் பிரச்சனை கிடையாது. அப்படி அதுக்கும் டைம் இல்லை, உடனடியாக பண்ணணும். அட்வான்ஸ் வாங்கிக்கலாம், கண்டிஞ்சன்சி ஃபண்டாக பண்ணி. அது வந்து மினிஸ்ட்ரியிலேருந்து போய் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸில் டிஸ்கஸ் பண்ணி அவங்க அலோகேட் பண்ணிக்கிடுவாங்க. உடனே அடுத்த பார்லிமெண்ட் செஷனில் இவங்க ப்ரொப்போசல் போகும். அது பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ண உடனே அட்வான்ஸ் அமௌண்ட்டை வந்து கழிச்சிக்கிட்டு மீதியே நமக்கு ஆத்தரைஸ் பண்ணுவாங்க. அட்வான்ஸ் அமௌண்ட்டு அங்கே ரெக்யூப் ஆகிக்கிடும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்குள்ளேயே அட்வான்ஸ் அமௌண்ட். இது வந்து இந்த கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சரில் செலவு கூட தேவைப்படுதுன்னா, அப்படி இல்லாமல் ஒரு ரூபா செலவழித்தாலும் அது வந்து இர்ரெகுலர். அது பார்லிமெண்ட் வரைக்கும் கொஸ்டின் கேட்டு செக்ரட்டரி போய் பதில் சொல்ல வேண்டி வரும். அந்த மாதிரி ஆகிப்போயிடும். அதனால் செலவுகளை கொடுத்ததுக்குள்ளே இருக்க வச்சுக்கிறது நல்லது. இது ஒரு சரி. எக்ஸஸ் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் பிஓ வந்து சப்போஸ் ஃபண்டு இல்லை, பில் வருதுன்னா சீஃப் அக்கௌண்டிங் அத்தாரிட்டிங்கிறது வந்து செக்ரட்டரி அப்ரூவல் இல்லாமல் he will not pass. அப்போ மைனஸ் போகுதுன்னு டெம்பரரியாக போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. They are transferring fund from advance or they are working out on the reappropriation or whatever it is. இதுக்கெல்லாம் முடியும்னா தான் அவங்க அவசரத்துக்கு அப்படி அப்ரூவ் பண்ணி கொடுக்க முடியும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைனான்சியல் அட்வைசரும் செக்ரட்டரியுமே இப்படி எக்ஸஸ் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரீஅப்ராப்ரேஷனுக்கு வழி இருக்கா, இல்லை சப்ளிமெண்ட்ரி டிமாண்ட் தான் கேட்டால் அதுக்கு அப்ரூவலுக்கு ரெடியாக இருக்கா, இப்படி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அவங்க அதை பண்ண முடியும். அவசரம்னா அவங்க அட்வான்ஸ் வாங்கி தான் பண்ணணும். இதுதான் வந்து பட்ஜெட் கண்ட்ரோலு. அடுத்த வீடியோவில் வந்து சேவிங்ஸ் இருந்தால் என்ன பண்ணணும், சேவிங்ஸ் வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டு கூடாது, அதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுவோம். அது முடிஞ்ச பிறகு நம்ம வந்து GFRல ப்ரொக்யூர்மெண்ட் பர்ச்சேஸ் ரிலேட்டட் ரூல்ஸை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.